உங்க விஜய் நான் வரேன் எல்லாருக்கும் வணக்கம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களா அண்ணா அவர்களுக்கு ஒரு வணக்கம் பெரியார் அவர்களுக்கு ஒரு வணக்கம் இப்ப நான் எந்த மண்ணில் இருக்கிறேன் தெரியுமா அன்போட நெல்லுக்கடை மாரியம்மன் அன்னை வேளாங்கண்ணி ஆசியோட கடல் தாய் மடியில் இருக்கிற என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான நாகப்பட்டினம் மண்ணிலிருந்து நின்னு நின்று பேசிட்டு இருக்கிறேன் என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னைக்குமே ஒரு மீனவ நண்பனா இருக்கிற இந்த விஜயோட அன்பு வணக்கங்கள் இந்த கப்பல் இருந்து வந்து இறங்குற இந்த பொருட்களை எல்லாம் விற்கிறதுக்காக அந்த காலத்தில் அந்த கடை எல்லாம் நாகப்பட்டத்தில் இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கிறேன் மீன் பிடிக்கிற தொழில் மற்ற தொழில்கள் இந்த விவசாயம் எந்த பக்கம் திரும்பினாலும் எப்படி பார்த்தாலும் உழைக்கிற மக்கள் இருக்கிற ஊர் தான் நம்ம நாகப்பட்டினம் ஊர் மத வேறுபாடே இல்லாத அனைவருக்கும் பிடித்து போன மத சார்பின்மைக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய சிரம் தாழ்ந்த ஸ்பெஷல் ஸ்பெஷல் வணக்கங்கள் இந்த தமிழ்நாட்டில் இந்த மீன் ஏற்றுமதியில இரண்டாவது இடத்துல இருக்கிறது நம்ம நாகப்பட்டினம் ஹார்பர் தான் ஆனா அங்க நவீன வசதிகளோட இந்த மீன் பதப்படுத்துற இந்த மாடர்ன் தொழிற்சாலைகள் இல்லை அது மட்டும் இல்ல இந்த அடிப்படை வசதிகள் கொண்ட இந்த வீடுகள்லாம் இல்லாம ரொம்ப அதிகமாக குடிசை பகுதிகள் இருக்கிற நம்ம நாகப்பட்டினம் ஊரு தான் இந்த முன்னேற்றத்திற்கெல்லாம் எங்கள் ஆட்சி தான் சாட்சி அப்படி இப்படின்ட்டு இந்த அடுக்கு மொழியில பேசி பேசி அது நம்ம கேட்டு கேட்டு காதல இருந்து ரத்தம் மிச்சம் இவங்க ஆண்டது பத்தாதா இப்படி தவியா தவிக்கிறாங்களே நம்ம மக்கள் அது பத்தாதா இந்த இலங்கை கடற்படையால நம்ம மீனவர்கள் தாக்கப்படுறதையும் அதுக்கான காரணத்தை பத்தியும் அதுக்கான தீர்வை பத்தியும் நான் மதுரை மாநாட்டிலேயே நான் பேசியிருந்தேன் அது ஒரு தப்பா மீனவர்களுக்காக குரல் கொடுக்கிறதும் அவங்களோட நிக்கிறதும் நம்மளுடைய கடமை நம்மளுடைய உரிமை நான் என்ன இன்னைக்கு அவங்களுக்காக குரல் கொடுக்கிறேன் இதே நாகப்பட்டினத்துல பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி டூ தௌசண்ட் லெவன்ல பிப்ரவரி டுவெண்டி செகண்ட் இதே நம்ம மீனவர்கள் தாக்கப்பட்டதை கண்டிச்சு ஒரு பொது ஒரு பொதுக்கூட்டம் ஒண்ணு நடத்தணும் இல்லையா இந்த வர்றது ஒண்ணு புது சில்ல கண்ணா எப்போ வந்தாச்சு என்ன ஒண்ணு விஜய் மக்கள் இயக்கம் என்ற அந்த இயக்கமா வந்து நிற்போம் இப்ப வந்து தமிழக வெற்றி கழகம் என்ற அந்த ஒரு அரசியல் இயக்கமா வந்து நிக்கிறோம் அவ்வளவுதான் வித்தியாசம் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி இனிமேலும் சரி மக்களுக்காக மக்களோட நிக்கிறது புரிஞ்சா சரி மீனவர்களுக்காக குரல் கொடுக்கிற இதே சமயத்தில் நம்ம தொப்புள் கொடி உறவுகளான ஈழத்தமிழ்